கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் சுக்கிரன். வழிபட வேண்டிய தெய்வம் திருவரங்க பெருமாள். குரோதி வருடம் ஆவணி மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை, தேய்பிறை சதுர்த்தி, மாலை மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை பஞ்சமி. உத்திரட்டாதி நட்சத்திரம் அதிகாலை மூன்று மணி பதிமூன்று நிமிடங்கள் வரை, பின் ரேவதி நட்சத்திரம். தியாகியம் இருபது புள்ளி நான்கு பூஜ்ஜியம் நாளிகைக்கு அமிர்த யோகம். இன்று திருநெல்வேலி ஸ்ரீ நெல்லையப்பருக்கும் ஸ்ரீ காந்திமதி அம்மனுக்கும் தாமிரபரணி ஆற்றில் ஜலத்தில் திருமஞ்சன சேவை. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து மணி முதல் ஒன்று பதினைந்து மணி வரை, இரவு ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஆயில்ய நட்சத்திரம், மக நட்சத்திரம். திதி சதுர்த்தி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் சிம்ம லக்னம். இருப்பு நான்கு நாளிகை பதினான்கு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய பாட்டி வைத்தியம் இலந்தை பழம் இரத்தத்தை சுத்தம் செய்து சுறுசுறுப்பாக்கும், பசியை தூண்டும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் பொறுமை, ரிஷபம் ஆர்வம், மிதுனம் வரவு, கடகம் போட்டி, சிம்மம் பக்தி, கன்னி மேன்மை, துலாம் அமைதி, விருச்சகம் அனுகூலம், தனுசு புகழ், மகரம் கீர்த்தி, கும்பம் உயர்வு, மீனம் ஜெயம்.